கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் 50 ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சிகள் வரும் 15ஆம் தேதி கொடிசியாவில் நடைபெறவுள்ளது. இதில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பங்கேற்று துவக்கி வைக்கவுள்ளார். கோவை SNR sons அறக்கட்டளை ஆதரவில் இயங்கும் முன்னணி மருத்துவமனையான ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தனது 50வது ஆண்டு பொன் விழாவையும், ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை அதன் 25வது ஆண்டு வெள்ளி விழாவையும் வரும் ஜனவரி 15ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்பு மற்றும் செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சி கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் SNR sons அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: SNR sons அறக்கட்டளை கோவையில் 1970ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. குறைந்த செலவில் தரமான மருத்துவம் எனும் சீரிய நோக்கத்தோடு துவங்கப்பட்டு இன்றளவும் இயங்கி வருகின்றது. இந்த நிலையில் இதன் 50ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை 25 ஆண்டுகளை நிறைவு செய்கின்றது. இதனை விழாவாக கொண்டாடும் வகையில் கோவை அவிநாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக வளாகத்தில் வரும் ஜனவரி 15ஆம் தேதி மாலை 5 மணிக்கு கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதில் இந்திய குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற உள்ளதாக கூறினார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது SNR sons அறக்கட்டளை இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன் சவுந்தரராஜ், தலைமை நிர்வாக அதிகாரி டி மகேஷ்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் டாக்டர் எஸ் அழகப்பன் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலோட 50th year golden ஜூப்ளியும் ராமகிருஷ்ணா dental college and ஹாஸ்பிட்டலோட silver jubilee, அதாவது 25th இயரும் இந்த வருஷம் நம்ம செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் அதை செலிப்ரேட் பண்ற இதா நம்ம சீஃப் கெஸ்டா honourable vice president Shri CP Radhakrishnan sir வராரு. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து 50 இயர்ஸ் ஓல்ட் அப்படிங்கிறது வந்து ஏன் செலிப்ரேட் பண்றோம்னா, இந்த ஹாஸ்பிட்டல் வந்து it has been service orient hospital for the past 50 years in this region. Kongu ரீஜன்ல வந்து இந்த ஹாஸ்பிட்டல்னால பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி டென்டல் காலேஜ் 25 இயர்ஸ், அதுவும் வந்து நிறைய பேர்கிட்ட போய் சேரணும். அதே மாதிரி இது ஒரு செலிப்ரேஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர்ஸையும் என்கரேஜ் பண்ணணும். அந்த விதத்தில் இந்த 50th இயரை வந்து நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுனால வைஸ் பிரசிடென்ட் சார் அக்செப்ட் பண்ணிட்டாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கு. So invite you all for this wonderful function and support us for the future endeavours as well. Thank you.
Venue சொல்லிடுங்க. Venue time.
Venue வந்து கொடிசியா பி ஹால் அண்ட் டைம் வந்து அரௌண்ட் 4:30 to 6, 6:15 வரைக்கும் இருக்கும், ஃபாலோட் பை டின்னர். ப்ளீஸ் எல்லாரும் please join us for this program. Thank you. சாரிங்க.
இது வந்து வைஸ் பிரசிடென்ட் வரனால நிறைய ப்ரோட்டோகால்ஸ் இருக்குங்க. வைஸ் பிரசிடென்ட் ப்ரோக்ராம் இருக்கு, அவார்ட்ஸ் இருக்கு. அவார்ட்ஸ் பெஸ்ட் டாக்டர்ஸ், இந்த 25 இயர்ஸ்க்கு மேலே சர்வீஸ் பண்ண டாக்டர்ஸ்க்கு அவார்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி 15 இயர்ஸ்க்கு மேலே டென்டல் காலேஜில் ஒர்க் பண்ணவங்களுக்கும் அவார்ட்ஸ் இதில் கொடுக்குறோங்க. நியூ லோகோ லான்ச் பண்ணுறோம். நம்ம ரெக்கார்ட்ஸ் இதை பற்றியெல்லாம் எடுத்து சொல்கிறோம்.
டோட்டல் எவ்வளோ அவார்ட்ஸ்?
டோட்டலி டாக்டர்ஸ்க்கு ஒரு 25 to 30 awards இருக்குங்க. டென்டல் காலேஜ் ஒரு 10 to 12 awards இருக்கும்.
50 இயர் ஒட்டி வேற ஏதாவது பண்ணதா
50 இயர்
இல்லை பேஷண்ட்ஸ்க்காக ஏதாவது ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி கேம்ப்?
நம்ம இது வந்து நம்ம ஒரு ஒன் இயராகவே இது பிளான் பண்ணியிருக்கோங்க. இந்த 50th இயருக்காக நம்ம என்னென்ன பண்ணணும், கேம்ப்ஸ் பண்ணணும், எப்படி கேம்ப்ஸ் பண்ணுறது, ஆர்கன் டொனேஷன் டிரைவ் ஆகட்டும், எல்லாமே நம்ம வந்து இந்த 50th இயருக்காக இந்த வருஷம் நம்ம வந்து செஞ்சுருக்கோம்.